Hi guys, welcome back to our channel. பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் ஃபுல்லாக முந்திரி காடு சுற்றியும். பார்ப்போம், ஏதாவது ஒரு மரத்தில் நிப்பாட்ட முடிஞ்சால் நிப்பாட்டி பறிச்சிட வேண்டியதான். ஏதாவது ஒரு மரத்தில் நிப்பாட்டுறான். இல்லை இங்கே நிப்பாட்டு, இல்லை இங்கே நிப்பாட்டு, ஏய் இங்கேயாவது நிப்பாட்டுறா. இந்த பரம் இதில் அதிகமாக இருக்குடா, இது நிப்பாட்டு நிப்பாட்டு. விடு வண்டியை உள்ளே விடு. அங்கே விடு, அந்த மரத்தில் நிறையா இருக்குது. நேராக போ, நேராக போ, நேராக போ. விடு விடு விடு, வண்டியை நேராக விடு. என்ன அப்படியே நிப்பாட்டு. அட்ரா அப்படியே அவ்வளோதான், நேராக பார்த்து நிப்பாட்டிக்க. பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
அந்த மரத்தில்
வா, பார்க்க பார்க்க எல்லாத்தையும் பறிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
வண்டி பொட்டி இருக்கு நீங்களாம்.
நான் வேலைக்கு போகிறதுனால எதையும் பறிக்க முடியல. இப்போதைக்கு ஒரு ரெண்டு பழம் மட்டும் சாப்பிட்றதுக்கு பறிச்சுக்க வேண்டியதுதான். ஆரம்பிச்சிட்டியாடா? ரெண்டு பழம் மட்டும் சாப்பிட பறிச்சிக்க வேண்டியதான். பார்ப்போம். இது ரொம்ப சின்னதாக இருக்குடா. வேற எங்கேயாவது இருக்கா பாரு. இந்த பாரு, இந்த சைடு. இங்கே வாடே, இங்கே வா. இங்கே இருக்குது, இந்த சைடும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டு. ஐயோ, யாரோ என்ன நினைக்கிறாங்க, கருவுறாங்க போல் சாப்பிட்றது பொறுக்காம. ஆ ஏடா தனியாக விட்டுட்டு திங்கிறேன்னு கருவுறியா? ஒரே ஏறி போச்சிடும். ஐயோ தொண்டை ஏறி போச்சு. ஐயோ சரிக்கு விடுறா.
சரி ஓகே காய்ஸ், முடிஞ்சிருச்சு, கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. ம் ம். வா போகலாம், வண்டி எடு. இந்த பழம் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இந்த பாருங்க காட்டுறேன், அவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே ஒரே வாயிலே வச்சுக்கலாம். சரி ஓகே, கிளம்பியாச்சு, டைம் ஆயிடுச்சு. ஓகே கைஸ், thank you. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.